ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நகை சீட்டு வந்து போடுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நிறையா பெனிஃபிட் இருக்குது. நம்ம செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்கினோம்னா நமக்கு நிச்சயமாக வந்து அதில் பலன் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ பர்வதம் ஜுவல்லரி பழனியில் இருக்குது. காந்தி மார்க்கெட்டில் ஒரு கடை இருக்குது, புதுதாராபுரம் போகிற ரோட்டில் ஒரு கடை இருக்குது. ரெண்டுலேயும் ஸ்கீமை பற்றி நான் சொல்கிறேன். உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்தால் நீங்களும் இதில் சேர்ந்து பயனடையலாம். வாங்க பார்க்கலாம். பர்வதம் ஜுவல்லரி வந்து கிட்டத்தட்ட ஐந்து தலைமுறையாக வந்து இந்த தொழிலில் இருக்காங்க. தங்கம் வந்து நைன் ஒன் சிக்ஸு நல்ல தரமாக இருக்குது. வாங்கி உபயோகப்படுத்தியதை வச்சு சொல்கிறேன், நிச்சயமாக நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்கள் எப்படி தரம் வந்து பார்த்து வாங்குவீங்களோ அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க, நல்லாயிருக்கும். ஸ்கீமை பற்றி சொல்கிறேன் வாங்க. இந்த சீட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு மாதம் வந்து கட்டணும். பதினோரு மாதம் முடிஞ்சு ஒரு மாதம் கழிச்சு, அதாவது பன்னெண்டாவது மாதம் முடிவில் தான் வந்து நம்ம இதை எடுக்க முடியும். திட்ட காலம் வந்து பதினோரு மாதங்கள். இது ஐநூறு, ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் வீதம் நம்ம கட்டிக்கலாம். நம்ம விரும்புகிற மாதிரி கட்டலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு தவணை தான் செலுத்த முடியும். தொடர்ந்து பணம் செலுத்தாதவங்களை நம்ம அந்த இதில் இருந்த திட்டத்துலேருந்து நம்மளை நீக்கிடுவாங்க. இதில் வந்து கிஃப்ட் எதுவும் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் நம்ம பன்னெண்டாவது மாதம் வந்து நம்ம வந்து வாங்கும்போது செய்கூலியும் சேதாரமும் இல்லாமல் நம்ம பொருள் எடுத்துக்கலாம். தொடர்ந்து ஆறு மாதம் வந்து நம்ம வந்து பணம் வந்து இப்போ ஐநூறுங்கிறது ஆயிரம் கூட சேர்த்தி கட்டலாம். கடைசியாக ஆகக்கூடிய மிச்ச மாதங்கள் மட்டும் வந்து நம்ம மொதல் மாதம் என்ன கட்டினோமோ அதை தான் கட்ட முடியும். ஜிஎஸ்டி வரி கட்டாயம் பிடிக்கப்படும். பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் இருக்கக்கூடிய திட்டங்கள் எதுவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக சேர்ந்து பயன்பெறலாம். இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவா சீட்டு, மாதம் வந்து இரநூறுவா கட்டுறோம். இதில் வந்து திட்டத்தோட முடிவில் வந்து நம்ம கட்டுறது நாலாயிரரூவா. இருபது மாதம் கட்டுறோம், நாலாயிரரூவா கட்டுவோம். முந்நூறுரூவா அதோட சேர்த்தி கொடுப்பாங்க. இது இல்லாமல் வந்து வெள்ளி காயின் வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஒரு கிஃப்ட்டு பொருள் வந்து கிடைக்கும். ரெண்டாம் மாதத்தில் கொடுப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் இரநூறுவா கட்டிட்டு வரணும். இதிலே பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய நிபந்தனைகளில் இது எல்லாமே தெளிவாக தான் கொடுத்துருப்பாங்க. நாலாயிரரூவாயோட முந்நூறுரூவா சேர்த்து நாலாயிரத்தி முந்நூறுரூவா கிடைக்கும். ஆனால் இதில் வந்து செய்கூலி சேதாரம் எல்லாமே போடுவாங்க. இந்த நகை சீட்டு சேர்றதுனால நிச்சயமாக நமக்கு பலன் உண்டு தான்.